எங்கே வீடு பார்த்துருக்கீங்க?
மீன்காரம்மா, என்னென்ன மீன் கொண்டு வந்திருக்கீங்க?
ம். சீலா, பாறை, நாம பாறை, காணாங்கத்தை, எறா.
ஐயோ, எல்லாம் கண்ணை பறிக்குதே. காணாங்கத்தான் பாறையா?
ம்.
ஆனால் ஒவ்வொரு ரேட்டுக்கும் ஒரு ஒரு மீனுக்கும் வந்து என்ன ரேட்டு அப்படின்றத நம்ம வியூவர்ஸ் கேட்டிருந்தாங்க.
இது ம் இது வந்து சீலா வந்து 400 கிலோ.
சொல்லுங்க. ம்
இது 400, இது 300, இது 300.
ம். ஓ, எது 300?
இந்த பாறையும் இந்த காணாங்கத்தையும்.
ஓ, சின்ன பாறை. காணாங்கத்தை 300, பாறை 400ஆ?
இந்த பாறை 400.
ஷீலாவும் 400.
ஆமாம், அவ்வளோ.
இன்னைக்கு ரேட் அவ்வளோதானா?
எறா 400.
சரி, இரு இரு, எதுக்கு அவசரப்படுற அதுக்குள்ள?
மணி ஆகுதுக்கா.
பத்தியா, நான் வாங்கலைன்னு.
இல்லை, அப்படி இல்லை, வாங்க வாங்க, பரவாயில்ல.
சரி சரி, இது நீங்கள் அந்த இடத்துக்கு எந்த இடம் போகிறோன்னா, தரமணி சைடு தான் போகிறோம்.
ம் ம் ம்.
காலி பண்ணிட்டு அங்கெல்லாம் நீங்கள் வரமாட்டீங்கல்ல?
தரமணி சைடு இது மேகநாதன் தெருவு தாண்டி ஒரு 2 தெருவு வருவோம்.
தரமணி சைடு அந்த சைடா?
ஆ ஆ.
சரி, அதுதான் நான் கடைசியாக இன்றைக்கி நான் உங்களை வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கொண்டு வந்தேன்.
சரி சரி, எடுங்க எடுங்க.
எனக்கு மீன் வாங்கினா வந்து செய்ய முடியாது, நான் ஃப்ரிட்ஜு கூட இல்லை, காலி பண்ணிட்டேன்.
ம் ம். சரி
சரி, இன்னையோட லாஸ்ட்டு உங்களை பார்க்குறது ரொம்ப வருத்தமாக இருக்குது. நான் வந்து வீடு இன்றைக்கி தான் ஷிஃப்ட் பண்ணுறேன்.
சரி சரி. ம்
எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
ம். சரி சரி.
மதியானம் தான் வண்டி வரும்.
வேண்டாம், ஃபோன் நம்பர் வாங்கிக்கிங்க. வாங்கிக்கிட்டு அண்ணன் அங்கே வந்தால் அங்கே நான் போட்டு கொடுத்துட்டு போகிறேன். ஃபோன் பண்ணி கேட்டு இந்த மீன் இருக்குது, இந்த மீன் இருக்குண்டு.
அந்த அந்த மெயின் ரோடு பக்கம் வருவீங்களா?
அந்த ஏரியாவுக்கு வரணும் வேலை. ஆமாம் ஆமாம்.
எவ்வளோ தூரம் நடந்தால் வருவீங்க அங்கே?
அங்கேருந்து மேகநாதன் தெரு பக்கம் தான் மற்ற நாள்லாம் வியாபாரம்.
அப்படியா?
ஆ. அந்த ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அந்த ஹாஸ்பிட்டலை சுற்றி அங்கிட்டு பூரா வியாபாரம்.
சரி சரி. ஆ சரி சரி.
சரிக்கா.
நான் இன்னைக்கு கடைசியாக உங்கள் மீனை எடுத்துக்கிறேன். ரொம்ப மிஸ் பண்ணுறோம் உங்களை.
எடுங்க.
நாங்கள் ரொம்ப வருத்தமாக இருக்குது, என்ன பண்ணுறது?
ஆமாக்கா, நானும் தான். நானும் தான்.
சரி, கொஞ்ச நாளைக்கு
ம் சரி, பார்ப்போம்.
பார்க்கலாமா? நான் எப்போவுமே மீன் வாங்குவேன்.
அது
இன்றைக்கி மீன் வாங்காமல் உங்களை வீடியோ எடுக்கிறேன் மக்களே.
அதுக்கு என்னக்கா, பரவாயில்ல, விடுங்க.
ஆமாம், நம்ம மீன்காரமாவை எப்போவுமே மறக்காமல் இருக்கிறதுக்காக தான் இந்த நான் வீடியோ.
ஆ ஆ. எடுங்க எடுங்க, பரவாயில்ல, இந்தாங்க எடுங்க.
அவங்கள ரொம்ப மிஸ் பண்ணுறோம்.
இந்தாங்க பாருங்க, எடுங்க.
சரி, நம்ம வந்து ஃபோன் நம்பர் கொடுங்க, நான் உங்களுக்கு வந்து கால் பண்ணுறேன்னா நீங்கள் எங்கே வரீங்க அப்படின்ட்டு சொன்னீங்கன்னா கூட.
ஆ ஆ. அப்படின்னு சொன்னீங்கன்னா அண்ணன் வந்துடுவார், நாங்கள் நான் வெட்டி கொடுக்குறேன்.
அங்கே ஒரு பவானி அம்மன் கோயில் இருக்குது தெரியுமா?
ஆ, இந்த இங்கே.
ஆ, அந்த மெயின் ரோட்லேயே இருக்குது.
ஆ, அந்த
மெயின் ரோடு அது. ஆனால் கொஞ்சம் தூரம் தான், நடந்துலாம் போக முடியாது.
இப்படி சைடில் இருக்கு அந்த
சைடில் ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது அங்கே, அந்த பக்கத்தில் தான் இருக்குது. ஆனால் உங்களுக்கு ரொம்ப தூரம் நடக்க மாட்டீங்க.
நீங்கள் வந்து ரெட்டை பிள்ளையார் கோயில் சொல்கிறீங்களோ தரமணி?
தரமணி அந்த அந்த சின்னதாக இருக்குது, சின்ன பிள்ளையாராக இருக்கும், சின்ன கோயிலாக தான் இருக்கும்.
அவ்வளோதெல்லாம் வரும்.
அது பக்கத்தில் தான் அது வீடு.
தெரியல, ஆனால் அந்த சைடு வந்த பக்கம்தான் தரமணி.
சரி, உங்கள் நம்பர் சொல்லுங்கள், நான் அப்புறமா சொல்கிறேன்.
நீங்கள் நம்பரை உங்கள் நம்பரை இதில் போட்டு எடுத்துக்கங்க.
இரு வரேன். சரி, வரேன்.
சரி, ஓகேங்க விவர்ஸ், நம்ம மீன் கர்மாவை ரொம்ப நான் மிஸ் பண்ணுறேன். இன்னைக்கு வந்து இன்னைக்கு வீடு ஷிஃப்ட் பண்ணுறோம். சரி, அடுத்த வாரத்தில் யாரை பார்ப்பேன்னு தெரியாது, அங்கே யார் வராங்கன்னு பார்க்கலாம்.
நீங்கள் வாங்க, இங்கே பக்கத்தில் வந்துடுவேன் நான்.
சரி, ஓகே. ஆ சரி, ஓகே.
நீங்கள்
இது ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
போனை அடிச்சிட்டிங்கன்னு வச்சுங்க.